வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக்ஸ்போர்டில் அலறப்போகும் ஆரியம் அப்படின்னோடனே நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, ஆக்ஸ்போர்டில் எதுக்குடா ஆரியம் அலறப்போகுது அப்படின்னு. அங்கே போய் முதலமைச்சர் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா, அதனுடைய பெருமைகள், அதனுடைய சாதனைகளை பற்றி பேசப்போகிறார் அப்படிங்கிறது இங்கே கவனிக்கத்தக்க ஒரு செய்தி. ஏன்னு கேட்டிங்கன்னா, சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறது 100 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்குச்சு. அந்த இயக்கம் அதற்கப்புறம் திராவிடர் கழகமாக மாறிச்சு. அதுலேருந்து பிரிஞ்சு திமுக, அதிமுக, அப்புறம் மதிமுக நிறைய வந்தது. ஆனால் அந்த சுயமரியாதை இயக்கம் போட்ட விதை இருக்கு பாருங்க, அது இன்னைக்கு வரையும் ஆலமரமாக செழித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய அந்த ஆக்ஸ்போர்டு உரையில நம்ம நிறைய கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, 1927 செங்கற்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் பெரியார் என்னெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் பிற்காலத்தில் திமுக ஆட்சியில் அது நடைமுறைக்கு வந்தது. பெரியார் ஒருவருக்கு மட்டுமே ஒரு விஷயத்துக்காக போராடினார், அதற்காக வாதாடினார், அதற்காக தீர்மானம் நிறைவேற்றினார், போராட்டம் செய்தார். அவர் சாவதற்குள், மரணிப்பதற்குள் அதை கண்கூடா பார்த்த விஷயமெல்லாம் பெரியாருக்கு மட்டுமே அமைஞ்சது. அதனாலதான் அனைத்து ஜாதி அர்ச்சகர் சட்டம் போராட்டம் வரையும் வந்துட்டாரு. இன்னும் அது நிறைவேற்ற முடியலையே, இந்த உச்ச நீதிமன்றம் நம்பி உங்களை விட்டுட்டு போறேனே, இந்த அமைப்பு உங்களுக்கு எல்லா சாதியும் ஒழிச்சிருமா அப்படின்னு பதறிக்கிட்டு அந்த என் முள்ளு இருக்கு, நெஞ்சில என் முள்ளு இன்னும் இருக்கே, அதை நீக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு செத்தார். ஏன்னா சுயமரியாதை திருமண சட்டம் 1927 செங்கற்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் போட்டப்பட்டது. இந்த மாதிரி தாலி மறுத்து, சடங்கு மறுத்து, சாதி மறுத்து, மதம் மறுத்து, புரோகிதங்கள் மறுத்து திருமணங்களை செய்வதை சட்டப்பூர்வமாக்கணும் 1927 அதுதான் செங்கல்பட்டு சுயமரியாதை தீர்மானம் தான். அதை அவர் இருக்கின்ற போதே அறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது மிகப்பெரிய விஷயம். அதை ஏற்றுக்கொள்வது, தாலி இல்லாமல் ஒரு திருமண தம்பதிகளை ஏற்றுக்கொள்வது என்பதை சட்டப்பூர்வமாக்கியவர் அறிஞர் அண்ணா. அந்த கனவு 1927 அவர் தீர்மானமாக போட்டது நடந்துச்சு. பெண்களுக்கான சொத்துரிமையும் 1927 தீர்மானமாக போட்டது. பெண்களுக்கு சொத்துரிமை வேணும், அண்ணனுக்கு மட்டும் இல்லை தங்கச்சிக்கும் சொத்துல உரிமை உண்டு, அண்ணனுக்கு மட்டும் இல்லை அக்காவுக்கும் உண்டு, புருஷன் வீட்டு சொத்து உண்டு, புருஷன் இறந்ததுக்கு அப்புறம் அதுல சொத்துல உரிமை உண்டு. இது எல்லாவற்றையும் 1927 பெரியார் பேசியிருக்கார். இது 1989 திமுக ஆட்சியில, கலைஞர் ஆட்சியில அதுவும் நிறைவேற்றப்பட்டது. இதெல்லாம் இந்தியாவுக்கே முன்மாதிரியான முற்போக்கு புரட்சிகர சீர்திருத்த சட்டங்கள். இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டை தான் இன்னைக்கு ஆக்ஸ்போர்டுல போய் முதலமைச்சர் பேச போறாருங்கிறத நம்ம கவனிக்கணும். எல்லாவற்றுக்கும் வரலாற்று தொடர்ச்சி இருக்கு. அந்த தொடர்ச்சி தான். இப்போ உதாரணத்துக்கு இந்த திமுக ஆட்சியில மட்டும் என்னென்ன நடந்துச்சுன்னு மட்டும் பார்ப்போமே. இப்ப சுயமரியாதை இயக்கத்தை பண்ண போறாங்களா?
தமிழ்நாட்டில் பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, கல்வி மற்றும் பெண்கள் முன்னேற்றம் போன்ற பல்வேறு துறைகளில் இந்திய அளவில் மட்டுமில்லாமல் உலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. பெண் கல்வி, பெண்கள் படிக்கணும், விதவை மறுமணம், விவாகரத்து உரிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரியார் வந்து கிட்டத்தட்ட இப்ப இருந்து ஒரு 90 ஆண்டுகளுக்கு முன்பே போராட்டமா எடுத்து விதவைகள் மாநாடு நடத்தியிருக்காரு. பெண்கள் மட்டும் பங்கு பெறுகின்ற மாநாடு நடத்தி பெண்களுக்கு இதெல்லாம் வேணும், பெண்களுக்கு தனியா இடஒதுக்கீடு இந்த உரிமைகள் வேணும்னு பெரியார் பேசினது. இன்னைக்கு எல்லாவற்றிலும் தமிழ்நாடு டாப்ல இருக்குன்னா அது பெரியாருடைய கொள்கை. இன்னைக்கு முதலமைச்சர் அதைத்தான் சொல்றாரு. இது வந்து பெரியார் அரசு, இந்த ஆட்சி சமூக நீதி ஆட்சி அப்படின்னு அவர் சொல்றதுக்கு ஏற்றாப்புல இந்தியாவிலேயே புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது? பெண்கள் முன்னேற்றம் எடுத்துக்கிட்டா அதில் தமிழ்நாடு தான் டாப். அதற்கு காரணம் வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை, சமூக ரீதியில ஆண் பெண் சமம்ங்கிற அந்த அரசியலை முன்னெடுத்தது பெரியார் மண். அந்த சுயமரியாதை இயக்கத்தின் தொடர்ச்சியாக இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த விஷயங்களை செய்திருக்கிறார் என்பதை நாம் வரலாற்றில் தொடர்ச்சியா பார்க்கணும். தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை கட்சி, மதம், ஜாதிக்கு அப்பாற்பட்டு தமிழ்நாடினுடைய வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடர்ச்சி, அதன் தொடர்ச்சியா முதலமைச்சர் இன்னைக்கு பேசுறாருன்னு பாருங்க. தயவு செய்து இதுல கட்சி பயஸ்ட பார்க்காதீங்க. ஒரு நூற்றாண்டு காலத்தில் தமிழ்நாடு அடைந்த வளர்ச்சியை வந்து அதுக்கு என்ன காரணம், என்ன இயக்கம், என்ன இசம், எந்த தத்துவம் காரணமா இருந்துச்சுன்னு பாருங்க. பேருக்கு பின்னாடி சாதி பேரை ஒழிக்கணும்னு சுயமரியாதை இயக்கம் மாநாட்டில் போட்ட தீர்மானம் தான். இன்னைக்கு தமிழ்நாடு தவிர்த்து எல்லா மாநிலத்திலும் நீங்க ஒருத்தரை என்ன ஜாதின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பேருக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ராவ், ஏதாவது ஒரு தேஷ்முக், ஏதாவது ஒரு முகர்ஜி, விலாஸ், லால் அப்படின்னு ஏதாவது ஒன்று பார்த்த உடனே மார்வாடி, பிராமின்னு இப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே மட்டும்தான் ஜாதி சங்க தலைவர்கள் கூட தனது பேருக்கு முன்னாடி ஜாதி பேர் இல்லாமல் இருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில அரசு ஆவணங்கள் மற்றும் தெருப்பெயர்களிலிருந்து சாதி பேரை நீக்கியிருக்காங்க. ஏற்கனவே எம்ஜிஆர் ஆட்சியிலையும் சாதி பேரை நீக்கணும்னு வந்தது. இப்ப திருப்பியும் அரசு ஆவணங்கள் இருக்கிறதுல கூட கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து நீக்க வேண்டிய அந்த விஷயத்தையும் இன்னும் செய்து கொண்டு இருக்கிறாங்க. சுயமரியாதை திருமணத்துக்கான ஊக்குவிப்பு தொகைங்கிறது அதிகரிச்சிருக்கு, தொடர்ந்து அது கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது எல்லாமே 1927 சுயமரியாதை மாநாட்டில் போட்டதுதான். அப்புறம் 30% வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு 89 ஆட்சியிலே வந்துருச்சு, 89ஆம் ஆண்டு. அதை இப்ப 40% அதிகரிச்சிருக்கிறாங்க. அப்ப இது சுயமரியாதை இயக்கத்தின் தொடர்ச்சிங்கிறத நீங்க நூற்றாண்டு காலத்தில் அடைந்த வளர்ச்சிங்கிறது பிரமிப்பானது. ஒரு விதையை போட்டு போனார் பெரியார். இன்னைக்கு ஆலமரம் அவ்வளவு பெருசா விரிஞ்சு பார்ப்போற்றும் தமிழ்நாடா இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு காரணம் அதுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க. இன்னும் நான் சிம்பிளா சொல்றேன். இன்னைக்கு ஏன் ஆக்ஸ்போர்ட்ல போய் stalin அவர்கள் பேசுவது ரொம்ப முக்கியம்னா, ஆக்ஸ்போர்ட்ல போய் பெரியார் சிலையை திறந்து வைத்து சுயமரியாதை இயக்கத்தின் பெருமைகளை முதலமைச்சர் stalin பேசுறாரு ஒரு பக்கம். இன்னொரு புறம் அதே முதலமைச்சர் MK Stalin ஒரு முக்கியமான அறிக்கை விட்டுருக்காரு. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. இந்த அமெரிக்க வரி விதிப்பு கொள்கைக்கு பின்னால் குஜராத்தி வணிகர்கள் நலன் இருக்கிறது. குஜராத்தி வணிக நலனை காப்பாற்றுவதற்கு தான் மோடியினுடைய தவறான பொருளாதார வெளியுறவு கொள்கையினால் நாம் பாதிக்கப்படுகிறோங்கிற ஒரு முக்கியமான ஜியோ பாலிடிக்ஸ் அரசியல் அவர் சொல்லியிருக்கார். இது குஜராத்தி பாலிடிக்ஸ்ங்கிறது எந்த அளவுக்கு இந்தியாவின் ஜியோ பாலிடிக்ஸையும் வெளியுறவு கொள்கையும் பாதிக்க அளவுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கார். இந்த stalin உடைய குரல் 1950இல் தந்தை பெரியார் ஒலித்த குரல்.
தமிழர்களினுடைய பொருளாதாரம் குஜராத்திகளும் மார்வாடிகளும் கொள்ளையடிக்கிறாங்க. 100 கோடி ரூபாய், 200 கோடி ரூபாய். நான் சொல்ற தொகை 1950. நீங்க எதுல வேணாலும் அதை செக் பண்ணிக்கோங்க. 1950ஆம் ஆண்டு தந்தை பெரியார் சொல்கிறார், மார்வாடி, குஜராத்தி மார்வாடிகளும் ராஜஸ்தான் சேட்டுகளும் சேர்ந்து 100 கோடி 200 கோடி ரூபாய்க்கு தமிழர் பொருளாதாரத்தை சுரண்டுகின்றனர் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் தந்தை பெரியார் இந்த அருக்கு வேப்பேரி பக்கத்துல சவுகார்பேட்டை, வேப்பேரி, இப்ப பெரியார் திடல் இருக்கிற அந்த பகுதிகளில் செல்லாராம்ங்கிற ஒரு மார்வாடி துணிக்கடை முன்பு நின்று, அம்மா இது மார்வாடி கடை, வட இந்தியர்கள் கடை, நம்ம தமிழர்களுடைய பொருளாதாரத்தெல்லாம் அவன் அங்க எடுத்துட்டு போறாமான்னு கடைக்கு வருகிற வணிகர்களிடம் பரப்புரை செஞ்சிருக்காங்க. துண்டுச்சீட்டு மாதிரி நோட்டீஸ் மாதிரி கொடுத்து வட இந்திய கடையில நம்ம தமிழர்கள் வாங்கக்கூடாதுமா, இது மார்வாடிகள் வந்து நம்ம தமிழர் பொருளாதாரத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தொடர்ச்சியாக 182 நாட்கள் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாங்க. போலீஸ் தலையீடு கேஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு காங்கிரஸ் தானே ஒரே தேசிய கட்சி, இன்னைக்கு பாஜகவுடைய எல்லா ரோலும் அன்னைக்கு காங்கிரஸ் தானே. மார்வாடிகள் போய் காங்கிரஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் தலைவர்கள்ட்ட, யோ என்னையா நீ ஒரு தேசிய கட்சி, அங்க பிரிவினைவாதம் பேசுற பெரியார் வந்து மார்வாடிகளுக்கும் வட இந்தியர்களுக்கும் எதிராக பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கான், நிம்மில்கே எப்படி நாங்கள் தொழில் பண்றது அப்படிங்கிற மாதிரி இந்த கில்லி படத்துல வசனம் தான், நிம்மில்கே முழிச்சுக்கிட்டா நம்ம ராஜஸ்தான் போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு போய் கேட்டிருக்கிறாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் தலைவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, இல்ல தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற உணர்வு பெருகிட்டு வருது இந்த தந்தை பெரியாருடைய பிரச்சாரத்தால், அதனால இப்ப நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தா எங்களை வட இந்தியர் கட்சி தமிழர்களுக்கு எதிரான கட்சின்னு சொல்லிடுவாங்களோன்னு பயமா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஒரு ஓட்டு அரசியலில் ஈடுபடாத தந்தை பெரியார் ஏக இந்தியா கட்சியான பெரிய கட்சியான அன்னைக்கு இருந்த ஒரே பெரிய கட்சியான காங்கிரஸ் கட்சியே பயப்படுகிறது. ஐயோ நாங்க வட இந்திய கட்சியில நாங்களும் தமிழ்நாட்டு கட்சி தான் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு தந்தை பெரியாருடைய போராட்டம் 1950ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கிறது. இன்னைக்கு 2025 அதே குரலின் தொடர்ச்சியாக, பெரியாருடைய அந்த தமிழ்நாட்டு உணர்வின் தொடர்ச்சியாக, தமிழர் பொருளியல் அரசியல் உணர்வு பெற்ற அந்த பெரியாரின் குரலின் தொடர்ச்சியாக இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, டாக்ஸ் அவன் விதிக்கிறான் 50%, நம்ம திருப்பூர்காரன் சாகுறான், பனியன் கம்பெனியில வேலை பார்க்கிற நம்ம தமிழ் தொழிலாளி அழியிறான். இதுக்கு காரணம் குஜராத்திகளினுடைய வணிக நலனுக்காக இந்த மோடி அரசு செயல்படுகிறது, அவர்களுக்காகத்தான் வெளியுறவு கொள்கை, அவர்களுக்காக தான் புவிசார் அரசியல் என்று தீர்மானிக்குதுன்னு நமது முதலமைச்சர் அறிக்கை விடுகிறார். இந்த அறிக்கையை கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளுக்கு முன்பு, 75 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தை பெரியார் இதை பேசியிருக்கார். அப்ப சுயமரியாதை இயக்கம் தமிழன், தமிழர், தமிழ்நாடு, தமிழர் பொருளியல், தமிழர் அரசியல், தமிழர்களுக்கான சமூக நீதி, இடஒதுக்கீடுங்கிற அந்த தன்மையை 1925 இந்த 2025 வரையும் ஒரு நூற்றாண்டு கால தொடர்ச்சியா ஒரே குரல்ல பேசிட்டு வருதுங்கிறத நீங்க கவனிக்கணுமா இல்லையா? இடஒதுக்கீடுக்காக மட்டும் பெரியார் தொடங்கின போராட்டம் மண்டல் கமிஷன் மாதிரியும் தொடருதா இல்லையா? இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அகில இந்திய இடஒதுக்கீடுக்கு திமுக வழக்கு போட்டுச்சா இல்லையா?
அப்ப இது எவ்வளவு பெரிய இந்த தொடர்ச்சி விடுபடாம இருக்கு. தயவு செய்து அதை கவனிங்க. போராடுனாங்க, அன்னைக்கு பெரியார் பேசினாரு, அப்படி இல்ல. பெரியார் பேசுறாரு, காமராஜர் ஆட்சியில பேசுறாரு, பக்தவச்சல ஆட்சியில பேசுறாரு, அண்ணா ஆட்சியில பேசுறாரு, கலைஞர் ஆட்சியில பேசுறாரு. அதுக்கப்புறம் பெரியார் இறந்துடுறாரு, அதுக்கப்புறமும் கலைஞர் பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியா வந்த எல்லா கட்சிகளையும் நீ பெரியார் பேரை சொல்லிதானே ஆரம்பிக்கணும். அந்த நடிகர் விஜய் கூட நாங்க பெரியாரை தான் ஏத்துக்கிறோங்கிறாரு. ஏன்னா இங்க பெரியார் தான் எல்லாம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா இப்ப ஆக்ஸ்போர்ட்ல நடக்குதுன்னா ஆரியம் வைத்தறிச்சல் அடையுமா அடையுமானா கண்டிப்பா அலறும், கண்டிப்பா வயிறெறியும். ஏன்னா அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள்லாம் அவர்கள் ஏற்கனவே போய் செட்டில் ஆனவங்க. நம்ம தமிழர்கள்லாம் சவுதி அரேபியான்னு போடுவான், பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர்லாம். அவங்கெல்லாம் அமெரிக்கா டொரண்டோ அங்கதான் போய் செட்டில் ஆவாங்க. அவர்களுடைய பகுதியிலும் இன்று திராவிட இயக்கம், முற்போக்காளர்கள், தமிழ் உணர்வு கொண்டவர்கள், திராவிட இயக்க உணர்வு கொண்டவர்கள், மாநில சுயாட்சி பேசுபவர்களின் வாரிசுகள் அங்க போய் இன்னைக்கு யூனிவர்சிட்டியில ஐயா படத்தை திறந்து பெரியார் படத்தை திறந்து சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிறார்கள் என்றால் ஒரு பத்திரிகையாளராக அதன் தொடர்ச்சியை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. பெண்களுக்கு சொத்துரிமை, அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு, விதவைகள் மறுமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை, இது எல்லாமே பெரியார் 1927 செங்கல்பட்டு மாநாட்டில் போட்டது. அந்த சுயமரியாதை மாநாட்டின் குரலாக நேற்று வரையும், குறிப்பா வடவரி எதிர்ப்பு அன்னைக்கு 1950 பெரியாருடைய போராட்டத்தின் குரல் இன்னைக்கு stalin அறிக்கை விடுறாருங்க குஜராத்தி மார்வாடிகளுக்குன்னு. இதே குஜராத்தி மார்வாடிகள் ஆதிக்கம் செலுத்துறாங்க தானே 75 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் சொன்னாரு. இதே சவுகார்பேட்டையில மேடை போட்டு சொன்னாரு. பெரியாருடைய குரலுக்கு அன்னைக்கு மார்வாடிகள் கட்சி, சேட்டு கட்சி, தேசிய கட்சி மிரண்டுச்சே. ஒரு ஓட்டரசியல ஈடுபடாத ஒரு தலைவனுக்காக அவ்வளவு பெரிய இந்திய தேசிய கட்சியை அரண்டுச்சு. அவர் எதிர்த்து பேசல. இந்த ம.பொ.சி மாதிரி ஆட்களை வச்சு பேச வச்சாங்க. அவங்க என்னைக்குமே தமிழர்களுக்கு எதிராக மட்டும் தான் ம.பொ.சி பேசுவார். தமிழர் வணிகத்துக்கு எதிராக, மார்வாடிகளுக்கு ஆதரவா பேசினார். இந்தி திணிப்பை ஆதரித்து தமிழர்களுக்கு எதிராக ம.பொ.சி பேசினார். அவர் எப்பவுமே அப்படிதான் பண்ணுவார். அவர் ஒருவரை தவிர வேற யாரும் பெரியார் எதிர்க்க முடியல. காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளுக்குள்ள மார்வாடிகளுக்கு ஆதரவு மனநிலை இருந்தாலும் தமிழ்நாட்டில் இப்ப எதிர்க்க முடியல. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பாருங்க, ராகுல் காந்தி அவர் தமிழர்களுக்கு ஆதரவா பேசுறாரு, மாநில சுயாட்சி பேசுறாரு. அப்ப இது சுயமரியாதை இயக்கத்தின் வெற்றி இல்லையா? எந்த காங்கிரஸ் கட்சியை வச்சு நான்சென்ஸ் அப்படின்னு தமிழ்நாட்டை நேரு திட்டினாரோ அவருடைய பேரனே தமிழ்நாடு தான் என் ரோல் மாடல், பெரியார் தான் என்னுடைய தலைவர், தமிழ்நாடை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நேச்சுரா ப்ராக்சிமிட்டி வருதுன்னு பேசுகிறாரே. இது எவ்வளவு பெரிய வெற்றி பாருங்க. அந்த ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆகணும்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றாரு. வட இந்தியால ஒரு பய சொல்லலை, தமிழ்நாடு சொல்லுது. அப்ப இது எந்த அளவுக்கு சமூக நீதி மண்ணாக இது இருக்கு?
அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட்ல போறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அங்கு பெரியார் ஜெயித்து கொண்டு இருக்கிறார். அவர் பெரிய சுயமரியாதை இயக்கம் ஜெயித்து கொண்டு இருக்கிறது. அதனால இது ஏதோ சாதாரண நிகழ்வு. திமுக தலைவர் stalin போயிருக்காரு, திமுக நடத்துதுன்னு பார்க்காதீங்க. சுயமரியாதை இயக்கத்தின் தொடர்ச்சி. பெரியார் இறந்து இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமும் அதோடைய தொடர்ச்சியை அவருடைய குரலை ஒலித்து கொண்டே இருக்கிறாங்க பாருங்க. இங்க மாறி மாறி அந்த குரல் இன்னும் தேவைப்படுது பாருங்க. பெரியாருடைய குரல் இன்னும் தேவைப்படுது பாருங்க. தயவு செய்து இளைஞர்கள் இந்த வீடியோவை திருப்பி திருப்பி பாருங்க. நான் சொன்ன வருட குறிப்புகளை எடுத்து தேடி பாருங்க. 1950 மார்வாடி எதிர்ப்பு தமிழ்நாட்டில் நடந்துச்சா? பெரியாருடைய பிள்ளையார் சிலை உடைப்பு கூட ஒரு வடவர் எதிர்ப்பு போராட்டம் தான். அவர் எந்த தமிழ் கடவுளையும் இது பண்ணல. அவர் கடவுள் மறுப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் பிள்ளையார் சிலைன்னா அதுல கூட ஒரு வடவர் எதிர்ப்பு அரசியல் இருக்கு. நான் சொல்வதெல்லாம் உண்மை, வரலாற்றில் நடந்த உண்மைகளை சொல்றேன். என் கருத்தையோ என் அரசியலையோ நான் சொல்லலை. ஸோ அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட்ல திறக்கிறது, ஜெர்மனியில போய் அவர் பேசுறதெல்லாம், முதலீடுகளை ஈர்ப்பது, தமிழர் பொருளியல் அரசியல்னு அவர் பேசுற அரசியல்லாம் 1950 தந்தை பெரியார் போட்ட விதை, சுயமரியாதை இயக்கம் தந்த சமூக நீதி அரசியல் இன்னும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறதுங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. இப்ப ஜெர்மனில போய் ஒரு பல்கலைக்கழகத்துல தமிழ் துறைக்கு இவ்வளவு உதவி செஞ்சிருக்கேங்கிறாரு. உடனே அண்ணாமலை அவர்களே, நீங்க பாஜகவா இருக்கலாம், ஒரு உண்மைக்கு மாறா ஏன் சொல்றீங்க? முதலமைச்சர் வந்து நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன்னு சொல்றாரு, தமிழ் துறைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அடுத்தும் நம்ம செய்யணும், கடல் கடந்து நம்ம தமிழர்களுக்கு செய்யணும், ஐரோப்பிய நாட்டிலையும் தமிழ் வளர்க்கணுங்கிறாரு. நீங்க உடனே நீங்க அப்படி செய்யவே இல்லை, பொய், ஏன் சும்மா சொல்றீங்கிறீங்க. அப்ப அண்ணாமலைக்கு என்ன பேசுறாங்க, அதனுடைய உள்ளடக்கம் என்னன்னு தேடுற பழக்கம் இல்லை. முதலமைச்சர் போய் இப்படி செஞ்சிருக்காருன்னு ஒரு நேம் வந்தா அதை கெடுக்கணும், அதை எப்படியாவது மடைமாற்றி விடணுங்கிறது மட்டும் தான் இருக்கு. தயவு செய்து இந்த வீடியோவில் நீங்க பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்னு நீங்க கவனிங்க. சுயமரியாதை இயக்கம் என்னெல்லாம் சொல்லுச்சோ, அன்னைக்கு ஆரியம் எதையெல்லாம் தடுத்துச்சோ, சனாதனம் எதையெல்லாம் தப்புன்னு சொல்லுச்சோ, அதையெல்லாம் உடைச்சிட்டு கல்லடியும் சொல்லடியும் வாங்கி பெரியார் அன்று போராடிய போராட்டம் இன்று வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறது. அது சத்துணவா இருக்கட்டும், காலை உணவா இருக்கட்டும், எல்லாமே நீதி கட்சி காலத்திலிருந்து தொடர்ச்சி தாங்க. 1000 விளக்குல ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்ச ஸ்கீமு, அப்புறம் காமராஜர், அப்புறம் எம்ஜிஆர், அப்புறம் கலைஞர், ஜெயலலிதா தொடர்ச்சியா வருது. பெண்கள்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்ன இந்த காலத்துல பெண்கள் எவ்வளவு வேணாலும் படிக்கட்டும், படிக்க படிக்க ஸ்காலர்ஷிப் பணம், மேற்கல்வி போறியா படி, அம்மா என்னம்மா ஸ்கூல் கிராமத்துல இருந்து பஸ் இந்தாம்மா, பஸ் ஃப்ரீமா, இந்தாம்மா படிக்க ஸ்காலர்ஷிப்புமா, பொம்பளை பிள்ளைங்க படிங்கம்மா முதல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே விதை போட்டது சுயமரியாதை இயக்கம். அதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்க. ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் படிக்கணும், லேப்டாப் கொடுங்க, கிராமப்புற மாணவர்கள் பஸ்ஸில் போகணும், பாஸ் கொடு, ஃப்ரீ பாஸ் கொடு பிள்ளைகளுக்கு, உனக்கு படிக்க எதுவும் தடை வந்துடக்கூடாது. அப்ப இதை எல்லாமே அன்னைக்கு நடேசனார் செஞ்சாருங்க. பசங்களை படிக்க சொல்றோம், ஆனா கிராமப்புறத்திலிருந்து வர மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஹாஸ்டல்ல தங்க இடம் தர மாட்டாங்க. அன்றைய பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் விடுதிகள் உண்டு, பார்ப்பனர்களுக்கு தனி ஹோட்டல் உண்டு.
அப்ப நடேசனார் போன்ற நம்ம நீதி கட்சி தலைவர்கள் உடனே அதுக்கு ஹாஸ்டல் விடுதி பண்றாங்க. இன்னைக்கு மகளிர் விடுதி வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செய்யுது. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு நடேசனார் நீதி கட்சி காலத்துல என்ன யோசிச்சாரு? சமூக நீதி, நம்ம பசங்க படிக்கணும், வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் படிக்கணும். இன்னைக்கு அதே மாதிரி பெண்களை நகரத்துக்கு அனுப்பி படிக்க யோசிக்கலாம். யார்கிட்ட அனுப்ப? சொந்தக்காரங்க எல்லாருக்கும் இருப்பாங்களா? அப்படியே பணக்கார சொந்தக்காரங்க இருப்பாங்களா? வீட்டுல தங்கி வச்சுக்கிற அளவுக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்களா? வீட்டுல கஞ்சி அரை வைத்து கஞ்சி குடிக்கிறவங்க பிள்ளை நல்லா படிக்கும், பொம்பளை பிள்ளை. ஆனா வெளியூர் போகணுமேங்கிற ஒரே காரணத்துக்காக படிப்பு தடைப்படலாம், வேலை வாய்ப்பு தடைப்படலாம். யார் டக்குன்னு ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்து வாழ்க்கை முடிஞ்சிடும், அதோட பெரிய கனவுகள் சிதைஞ்சிரும். அப்படிலாம் சிதைய வேணாம். வாங்க, அரசு விடுதி, பெண்களுக்கான விடுதி வாங்க, வேலை செய்யற பெண்களுக்கு, படிக்கிற பெண்களுக்கு போக்குவரத்து, தங்குற இடம், படிக்க ஸ்காலர்ஷிப்பு, சாப்பாடு, எதுவுமே ஒரு ஏழை மாணவனுக்கோ மாணவிக்கோ ஒரு ஒடுக்கப்பட்டவனுக்கோ பிற்படுத்தப்பட்டவனுக்கோ தொல்லையாக தடையாக வந்துவிடக்கூடாது என்று யோசித்தது சுயமரியாதை இயக்க சிந்தனை. அந்த சிந்தனை தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நூற்றாண்டு காலமா வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிக்கின்ற அந்த திட்டங்களில் பெண் முன்னேற்றம், சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, வடவர் எதிர்ப்பு வரை இன்னைக்கு திருப்பூர்ல மீட்டிங் வரையும் அதை மையப்படுத்தி வந்திருக்கு. இன்னைக்கு திருப்பூர்ல இந்தியா கூட்டணி அமெரிக்க ஏகாதிபத்திய டாக்ஸ், மோடியினுடைய பாராமுகத்தை கண்டித்து போராட்டம், அங்க ஆக்ஸ்போர்ட்ல பெரியாருடைய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா திறப்பு, இரண்டுக்கும் தொடர்புண்டு. 1950 போராட்டம், 1927 சுயமரியாதை மாநாடுகளில் போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாம் ஆட்சிக்கு வந்து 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 நிறைவேறுது. அதனால நான் அந்த மீண்டும் மீண்டும் இந்த வீடியோவை சொல்றேன், தயவு செய்து இது முழுக்க முழுக்க தரவுகளையும் வரலாற்று அடிப்படை ஆதாரங்களையும் வைத்து நான் பேசியிருக்கிற வீடியோ. நான் சொன்னதுல ஏதாவது ஒண்ணு சும்மா காய்ச்சுக்கும் ஜீவா அடிச்சு விட்றான்னு நீங்க சொல்ல முடியாது. சுயமரியாதை திருமணம், பெண்களுக்கு சொத்துரிமை, இடஒதுக்கீடு, வகுப்புவாரி உரிமை, வடவர் எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு, இது எல்லாம் தொடர்ச்சியா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது சமூகத்தின் தேவையாகவும் இருக்கு. அன்னைக்கு பெரியார் வடவரை எதிர்க்கிறப்ப பிரிவினைவாதி, இந்தியாவை ரெண்டாக்குறாரு, உடைக்கிறாரு, தமிழ் தீவிரவாதி, தனித்தமிழ்நாடு கேட்கிறாருலாம் சொன்னாங்க. இன்னைக்கு இந்தியாவே பேசுதே மார்வாடிகளுக்காகவும் பார்ப்பன, அமெரிக்கால இருக்கக்கூடிய ட்ரம்ப் ஆலோசகர் சொல்றாரு பார்ப்பன பணியாக்களுக்காக இந்தியா வதைக்கப்படுதுன்னு. அப்ப அன்னைக்கு பெரியார் சொன்னதை இன்னைக்கு ட்ரம்போடைய வர்த்தக ஆலோசகர் சொல்றாரு. பெரியார் சொன்ன நோக்கம் வேற, அவர் சொன்ன நோக்கம் வேற, ஆனா தரவுகள் உண்மைதானே. அப்ப எவ்வளவு தீர்க்கதரிசியா பெரியார் இருந்திருக்காரு. அந்த பெரியாரை நூல் பிடித்து, பெரியாரின் நூல்களை படித்து வந்ததின் அடிப்படையில் இன்று தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக அரசியல், சமூகம், பொருளாதாரம், ஆண் பெண் சமத்துவம் போன்ற சமூக நீதின்னு எல்லாவற்றிலும் முதன்மையா இருக்குன்னா அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடர்ச்சி தான். அதன் அடிப்படையில் தான் எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குங்கிறப்ப இது உண்மையில் தமிழராக நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு ஆக்ஸ்போர்டில் பெரியார் சிலை திறந்து அவர் பேசுகிறார். உண்மையில் ஆரிய சிந்தனைவாதிகள், சனாதனவாதிகள், மனித குல ஒற்றுமையை விரும்பாதவர்கள் அலற செய்வார்கள், எரிச்சல் அடைய தான் செய்வாங்க. ஆனா அடிப்படையில் சக மனிதனை நேசிக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் மனிதாபிமானிகளும் இதை பாராட்ட செய்வார்கள். இதை கண்டிப்பாக நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அப்படிங்கிறனாலதான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு வச்சேன். இது போன்ற அரசியல், சமூகம், கல்வி, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.